Guruve Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் ஒரு nayanar. இவர் பேர் புகழ்ச்சோழ நாயனார்னு பேரு. இவர் பிறந்தது உறையூர்ல, ஆட்சி செலுத்தியது உறையூர்ல. இப்ப கரூருக்கு வந்திருக்கார், கரூர்ல இருக்கார். அதிகன் அப்படின்னு கப்பம் கட்டாத ஒரு சிற்றரசன் கூட அவன் நாட்டுக்கு போய் போரிட்டு எல்லாவற்றையும் கவர்ந்து கொண்டு வருகிறார்கள். பொண்ணு பொருள் எல்லாவற்றையும் பார்க்கிறான். யானை படைகளை பார்க்கிறான், குதிரை படைகளை பார்க்கிறான். அங்கிருந்து கொணர்ந்த தலைகளை பார்க்கிறான். வீரர்களின் வெட்டுப்பட்ட தலைகளை கொண்டு வந்திருக்காங்க. அதுல பார்க்கிற போது ஒருவன் சிவனடியார். ஒரு சிவனடியாரை பார்த்த உடனே புகழ்ச்சோழன் சொல்கிறான், ஆஹா, மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டேனே, தர்மம் தவறிவிட்டேனே, ஒரு சிவனடியாரை கொன்ற பாவம் என்னை சார்ந்து விட்டதே, இதற்கு நானே முழுமுதற் காரணம் அப்படிங்கிறான். நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல ராஜா போருக்கு போகல, புகழ்ச்சோழன் இங்கதான் இருக்கான். மந்திரி அனுப்புறான், சேனாதிபதி அனுப்புறான், படை அனுப்புறான். அங்கிருந்து கொண்டு வந்த பொருட்களை பார்க்கிறான். ஒரு சிவனடியார் இருக்கிறத பார்த்தோன்னே, ஆஹா, சிவனடியாரை கொன்று விட்டீர்களே, என்ன காரணத்தினால் இவனை கொன்றீர்கள்னு மந்திரியை கேட்கல, சேனாதிபதியை கேட்கல, இதற்கு காரணம் நான் தான் அப்படிங்கிறான். ஒரு சாதாரணமான ஒரு பிரஜை தப்பு பண்ணினா கூட அந்த தப்பு யாருக்கு போய் சேரும்? அந்த நாட்டை ஆளுகிற மன்னனுக்கு போய் சேரும். அதானே உண்மை. இந்த ராஜா பாருங்க ஒத்துக்கிறான், நான் காரணமாகி விட்டேனே அப்படிங்கிறான். இந்த துர்மரணத்திற்கு நான் காரணமாகி விட்டேனே, ஒரு சிவனடியாரை வெட்டி சாய்த்து விட்டேனே அப்படின்னு கலங்குகிற போது இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிறான். இறைவா, ஏன் என்னை இப்படி செய்ய தூண்டினாய் அப்படிங்கிறான். ஆனா பாத்தீங்கன்னா நடக்கிறது எதுவுமே நம்ம கையில கிடையாது. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், நடக்கிறது எதுவுமே நம்ம கையில கிடையாது. எல்லாமே ஏற்கனவே திட்டமிட்டப்பட்டவை, எல்லாமே திட்டமிட்டாச்சு, விதியின்படி நடந்து கொண்டிருக்கின்றன. இங்க என்ன நடக்கிறதுன்னா, அந்த கரூர்ல இருக்கிற பசுபதீஸ்வரர், கரூர்ல அந்த சிவன் கோயிலுக்கு அங்க இருக்கிற சிவன் பேர் பசுபதீஸ்வரர்னு பேர். ரொம்ப அற்புதமான சிவாலயம். அந்த சிவாலயத்துக்கு டெய்லி போவான். யாரு? புகழ்ச்சோழன். போய் அந்த சிவனை வணங்குவான். இப்பேற்பட்ட சிவபக்தனது பெருமையை உலகமறிய செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த பசுபதீஸ்வரர் நிகழ்த்துகின்ற ஒரு நாடகம்தான் இந்த அதிகனோட சமாச்சாரம்.
அவர்தான் சிவனடியார் வச்சு அந்த பசுபதீஸ்வரர் இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கார். இவனை பத்தி தெரியணும், புகழ்ச்சோழ நாயனார் யாருன்னு தெரியணும், எப்பேற்பட்ட சிவபக்தி அவனுக்கு இருக்குன்னு தெரியணும். ஒரு ராஜாவாக இருந்தாலுமே போகத்தை விரும்பாமல் நாட்டு மக்களுக்கு, சிவாலயங்களுக்கு, சிவனடியார்களுக்கு எப்படியெல்லாம் சேவை செய்யறான் தெரியணுங்கிறதுக்காக இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் பசுபதீஸ்வரர். இந்த ராஜா சொல்றான், மந்திரி இருக்காங்க, சேனாதிபதி இருக்காங்க, படைவீரர்கள் அத்தனை பேரும் இருக்காங்க, எல்லாருக்கும் முன்னாடி சொல்றான், நான் மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டேன். நான் ராஜா அல்ல, நான் மன்னன் அல்ல, நான் கொடுங்கோலன். ஒரு சிவனடியாரை கொன்னதுக்காக நான் கொடுங்கோலன். நான் இனிமே ஆட்சி கட்டில் இருக்கக்கூடாது. இந்த ஆட்சியிலே மன்னராக நான் தொடரக்கூடாது. அதற்கான தகுதியை நான் இழந்து விட்டேன். நான் ராஜான்னு சொல்லிக்க முடியாது. மிகப்பெரிய தவறு இழைச்சிட்டேன், ஒரு சிவனடியார் கொன்னுட்டேன். அதனால மந்திரியை பார்த்து சொல்றான், மந்திரியாரே, நான் இந்த ராஜாங்கிற பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன். எனது மகனுக்கு இந்த பட்டத்தை சூட்டுங்கள். இதற்கான பிராயச்சித்தத்தை நான் தேட வேண்டும். இதற்கான பிராயச்சித்தம் நான் தேடணும். ஒரு சிவனடியாரை கொன்னுட்டேன். ஒரு சிவபக்தனாக இருந்து கொண்டு, சிவனை பூஜிப்பவனாக இருந்து கொண்டு ஒரு சிவனடியாரை கொன்னோம் அப்படின்னா மிகப்பெரிய துரோகம் அது. நான் பிராயச்சித்தம் தேடணும் அப்படின்னு மந்திரியை பார்த்து சொல்லிட்டு, அடுத்து அதற்கான பிராயச்சித்தமாக இந்த புகழ்ச்சோழ நாயனார் சொன்னதை கேட்டோம் அப்படின்னா நம்மளே ரொம்ப கலங்கிடுவோம். அப்படி என்ன சொன்னார் புகழ்ச்சோழ நாயனார் பிராயச்சித்தமாக? நாளைய குருவே சரணத்தில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.